நேற்றைய முன்தினம் இரவு மத்திய அரசாங்கம் அதனுடைய முடிவின் சார்பாக இந்திய ராணுவம் மிக துல்லியமான சக்சஸ்ஃபுல் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி இருக்கு. இந்த ஆபரேஷன் சிந்தூர்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறதே ஏன்னா திருமணமான பெண்கள் வகுட்டுல இது குங்குமம் வச்சுப்பாங்க, அதுக்கு சுஹாக்கி சிந்தூர் அப்படி அழைப்பார்கள். ஆகவே கணவனை கொல்லும் பொழுது கணவனை கொன்னுட்டியே என்னையும் கொன்னுடு அப்படின்னு அந்த பெண் கதறிய பொழுது நீ போய் மோடிட்ட சொல்லு. அந்த அம்மா மோடிட்ட சொன்னாங்க. மோடி அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்க. இன்னைக்கு பாகிஸ்தான்ல 4 இடங்கள், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல 5 இடங்கள், 9 இடங்கள்ல மிக பிரிசைஸ் அட்டாக் நடந்திருக்கு. சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டதற்கு ஒரு பாடமாக பாகிஸ்தானுக்கு நாம செஞ்சு காட்டியிருக்கோம். இதுல மத்திய அரசாங்கத்தினுடைய ஜெனராசிட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க பார்க்கணும்னு சொன்னா பாகிஸ்தானுடைய ராணுவத்தின் போஸ்ட் எதையும் நம்ம தொடல, பாகிஸ்தான் சிவிலியன்ஸ் யாரையும் அட்டாக் பண்ணல, பயங்கரவாதிகள் பயிற்சி முகாம்கள் 9 அது அடையாளம் காணப்பட்டு அது மாத்திரமே தாக்கப்பட்டு இருக்கு. நாம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மற்றும் மிக திறமையாக துல்லியமாக நடவடிக்கை எடுத்திருக்கிற நம்முடைய ஆர்ம்டு போர்சஸுக்கு உறுதுணையா பாரத நாட்டு மக்கள் அனைவரும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.